எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான சுவையான ஒரு பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். பாரம்பரியமான முறையில் நான் செஞ்சு காட்ட போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள. அதுக்கு தேவையான ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்து புழுங்கலரிசியில் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரிசி போட்டேன். இப்போ இந்த கப்பு அளவில் ஒரு கப்பு டம்ளரில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மழை மழைன்னு தான் அரைக்கணும், நொய் நொய்யெல்லாம் அரைக்கக்கூடாது. மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பச்சரிசி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதை நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். மழை மழைன்னு எந்த அளவுக்கு அரைக்கணும்னா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். பச்சரிசி நல்லா ஊற வச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். அது எந்த அளவுக்கு அரைச்சிக்கிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், மழை மழைன்னு இருக்கணும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சா மட்டும்தான் நம்ம அந்த கொழுக்கட்டை வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா மாவு, இப்போ அந்த கடாயில் ஊற்றிக்கலாம். நல்லா சிறு தீயில நல்லா போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கட்டியாகுதுன்னு ஒன்றும் பயப்படாதீங்க, அது லாஸ்ட்டில் சரியாயிடும். அதிலே கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு வரணும். மாவு இன்னும் வேகணும். வெந்த பிறகு நம்ம பக்குவம் வந்தவுடனே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து காட்டுறேன்.
இந்த அளவுக்கு கட்டியாக வந்தால் போதும். மாவு பாருங்கள் எந்த பதத்துக்கு வந்து பாருங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ மாவு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கினேன். இப்போ இந்த மாவை என்ன செய்யறோன்னா நல்லா கீழே வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துங்க. நான் ஏன் இந்த மாதிரி பிசைகிறேன்னா மாவு வந்து சூடாகவே இருக்கணும். சூடாக வந்து நம்ம இது மாதிரி பிசைஞ்சு எடுத்தோம்னா நம்ம அந்த கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு மென்று சாப்பிட்றதுக்கும் நல்லா அவ்வளோ மெத்துன்னு இருக்கும். அதனால தான் நான் இப்படி பிசைகிறேன். இது வேறு மாதிரியே செய்வாங்க. ஆனால் வந்து மாவை அரைச்சி வச்சு அந்த கெட்டியாக தண்ணி ஊற்றி வச்சு சின்ன சின்னதாக பண்ணுவாங்க. அப்படியே பண்ணலாம். இப்படி பண்ணும்போது அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாப்பிட்டா நல்லா சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். அதனால தான் நீங்கள் பாருங்கள் இந்த அளவுக்கு பண்ணி எடுத்துங்க. பாருங்கள் பிசு மாவுலாம் எதுவும் ஒட்டல பாருங்கள். பாருங்கள் இப்போ நம்ம இந்த சின்ன சின்னையாக உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி உருண்டை நம்ம பண்ணும்போது கையில் ரவை கூட ஒட்டலை பாருங்கள். அப்படியே நீட் எந்த வாக்கில் நம்ம உருட்டுறோமோ அந்த வாக்கில் அப்படியே வரும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலும் பண்ணலாம், இல்லை நீங்கள் இந்த மாதிரி சைஸில் பண்ணாலும் பண்ணலாம். அது நம்ம இஷ்டம் தான். இங்கே பாருங்கள், இப்படி பண்ணிக்கோங்க. மாவு நல்லா வறுத்து எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் நான் உருண்டை பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்று கூட ஒட்டலை பாருங்கள், பல பலன்னு இருக்குது. உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பால் கொழுக்கட்டைக்கு தேவையான பாலை காசு எடுத்துக்கலாம். இந்த அரை லிட்டர் தண்ணியை இப்போ இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இதில் ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அரை லிட்டர் தண்ணி, அது நல்லா கொதிச்சு வருது. இந்த மாதிரி கொதிச்சு வந்தால் மட்டும்தான் இந்த கொழுக்கட்டை அதில் போடணும். இப்போ பாருங்கள், இப்போ தனித்தனியாக உழுது பாருங்கள் நம்ம போடும்போதே. இப்போ போட்ட உடனே நீங்கள் கரண்டியை விட்டுலாம் நீங்கள் கிண்டி விட வேண்டாம், அப்படியே விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் சிம்மர்லேயே வச்சிருங்க. அப்போ தான் அது வந்து நல்லா வெந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம கொழுக்கட்டை போட்டோம் பார்த்தீங்களா? இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ லைட்டாக ஒரு கலர் கலரி விடலாம். ஏன்னா அந்த கொழுக்கட்டை போட்ட உடனே நீங்கள் கலரி விட்டிங்கன்னா உருண்டை மொத்தம் எல்லாம் கொழுக்கட்டை மொத்தம் உடஞ்சிடும். அதனால தான் போட்ட உடனே கரண்டி விடாதீங்க. இப்போ பாருங்கள், நான் கலரி விட்டால் கூட அந்த உருண்டை உடையில அப்படியே இருக்கு பாருங்கள். இப்போ சிம்மரில் போட்டு ஒரு half an hour இல்லை கால் ஹவர் சிம்மர்லேயே வேகட்டும். வெந்தால் மட்டும்தான் அது நல்லா உருண்டை மெத்துன்னு வரும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கொழுக்கட்டை போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. வெந்திருக்கா பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்க. ஒரு உருண்டை கூட உடையாமல் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இந்த பக்குவத்துக்கு வந்தவொடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி ஒரே பால் தான், தண்ணி கிண்ணி ஊற்றலை, நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன் தேங்காய் பால். நான் இப்போது இந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கிறேன். இது பால் எல்லாமே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம பாலை சேர்த்துக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இது பசும்பால், தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கேன். காசன பால் ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலையும் அதில் ஊற்றிக்கலாம். எப்பவுமே வந்து ரொம்ப பொடி பண்ணி போடாதீங்க. ஏன்னா அது சில பேருக்கு வாசனை பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. நான் ஏலக்காவை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஏலக்காய் தட்டி வச்ச ஏலக்காவை இப்போ அதில் போட்டுக்கலாம். சாப்பிடும்போது வாயில் தட்டு போட்டால் எடுத்து போட்டுடலாம். நம்ம பொடி பண்ணால் அது அப்படியே எல்லாருக்கும் அந்த வாசனை சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காது. நான் நாட்டு சர்க்கரை ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை தான் இப்போ நான் இந்த பால் கொழுக்கட்டைக்கு போட போகிறேன். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் ஒயிட் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரை போட்டால் உடம்புக்கு நல்லது, அதனால தான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன்.
இப்போ அதிலே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம் அந்த சூடுல. இப்போ பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பரான பாரம்பரியமான ஒரு பால் கொழுக்கட்டை. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டேங்கிறீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். இருங்க, இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையிலேயே சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.